அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா அடுத்த வட இந்திய பயணத்தை பற்றி தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய குதிரை பேர் வந்து அஸ்ஹல். இது பார்த்திங்கன்னா கட்சிலேருந்து வந்த சிந்தி ரக குதிரை. இது மேலே ஏறி சவாரி பண்ணுறதுக்கான திறமை உள்ள இந்த குதிரை. இந்த குதிரை நல்லா ரவாலில் ஓடக்கூடிய குதிரை. இப்போ தொடர்ந்து இந்த குதிரை பார்த்திங்கன்னா நம்ம திரு அன்சாரி அவர்கள் மகாராஜா ஸ்டீல்ஸ் அவங்க வாங்கி நம்மளோட இடத்துல வந்து இப்போ இருக்குது இந்த குதிரை. தொடர்ந்து அடுத்தடுத்த குதிரைகளையும் பார்த்துருவோம். நம்ம லாயத்தில் இப்போ தற்போது என்னென்ன குதிரைகள் இருக்குது, இந்த குதிரைகள் எதுவுமே வந்து விற்பனைக்கு இல்லை. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நபரும் வந்து வாங்கி நம்மள்ட்ட விட்ருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க குதிரையை அதே மாதிரி கட்சியில் இருக்கக்கூடிய சிந்தி ரக ஆண் குதிரை. இதெல்லாம் வந்து ஒரு 59 56 இன்ச் இருக்க உயரம் இருக்கக்கூடிய குதிரை. வண்டியிலையும் போய்க்கும், மேலே ஏறி சவாரியும் பண்ணிக்கலாம். இது ஜெயங்கொண்டம் திரு SR Velu அவர்கள் வந்து வாங்கி நம்மள்ட்ட ப்ரீடிங் பர்பஸ்க்காக வச்சுருக்காங்க. இதுவும் வந்து விற்பனை கிடையாது. இது வந்து 11 சுழியில் இருக்கக்கூடிய குதிரை. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா சூரியதேவ். இது வந்து கொடிவேரி அருண் அண்ணா நம்மள்ட்ட வாங்கி விட்ருக்காங்க. இந்த குதிரையோட சிறப்பு பார்த்திங்கன்னா நல்லா ரவாலில் ஓடக்கூடிய குதிரை. ஆல்ரெடி வந்து கோயம்புத்தூரில் ரேஸில் 4வதாக வந்த குதிரை. ரவால் ரேஸ்க்குன்னு வச்சுருக்கோம் இந்த குதிரையை. இது வந்து நம்மளுடைய பராமரிப்பில் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா சூரியகாந்த். இவர் வந்து மார்வாரியில் ஸ்டாலியன் இந்த குதிரை. இந்த குதிரை பார்த்திங்கன்னா நம்ம ப்ரீடிங் பர்பஸ்க்காக வச்சுருக்கோம். இது வந்து விராலிமலை ரவி அவர் வந்து நம்மள்கிட்ட பராமரிப்புக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 4 குதிரையுமே பார்த்திங்கன்னா பராமரிப்புக்காக நம்மள்கிட்ட இருக்குது. இது இல்லாமல் நம்மள்கிட்ட என்னென்ன குதிரைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்துருவோம் வாங்க. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேபி. இதுதான் வந்து நமக்கு ட்ரைனிங் சொல்லி கொடுத்துட்ருக்கக்கூடிய குதிரை. நல்லா சாதுவான குணம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே இதில் வந்து ட்ரைனிங் கற்றுட்ருக்காங்க. இது வந்து நம்மள்கிட்ட வந்து இப்போ 2 வருஷம் ஆக போகுது ஆல்மோஸ்ட்டு. நவம்பர் 2023 வந்தது. இது நம்மளுடைய ஓன் குதிரை இந்த குதிரை. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது நொக்ரால பெண் குதிரை. நல்லா ரவால் ஓடக்கூடிய குதிரை, நல்லா டான்ஸ் ஆடக்கூடிய குதிரை. இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் தான் வாங்கியிருக்காங்க. இதுவும் வந்து நம்மளுடைய பராமரிப்பில் விட்ருக்காங்க. ஸோ தொடர்ந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய குதிரையெல்லாம் இப்போ நம்ம பார்த்த 6 குதிரையில் 4 குதிரை வந்து 5 குதிரை வந்து மற்றவர்களோட நம்மளது வருது. இன்னும் என்னென்ன குதிரைகள் இருக்குங்கிறத நம்ம லாயத்தில் இருக்கக்கூடிய குதிரைகளை பார்ப்போம் வாங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நிலாங்கிற நாட்டு குதிரை. இந்த குதிரை பார்த்திங்கன்னா நல்லா சைஸில் ஒரு 54 இன்ச் இருக்கக்கூடியது. குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே ரைடிங் கிளாஸ்க்காக வச்சுருக்கோம். இந்த குதிரையும் வந்து விற்பனைக்கு இல்லை. இப்போ நம்மள்ட்ட இருக்கிறது எதுவுமே விற்பனைக்கு இல்லை. இந்த பதிவோட நோக்கம் என்னென்னா, நம்ம வந்து இது மாதிரி குதிரைகள் வந்து கிடைக்காம இருக்குது. நம்ம வந்து வட இந்தியாவிலேருந்து குதிரைகள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த முறை வந்து 26ஆம் தேதி நம்ம வந்து வட இந்தியா செல்ல இருக்கோம். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை வட இந்தியாவில் இருப்போம். மகாராஷ்டிராவின் இறுதி சந்தையான இந்தாப்பூர் சந்தைக்கு வந்து நம்ம போகலான் இருக்கோம். நீங்கள் எனக்கு பின்னாடி பார்த்துட்டு இருக்க குதிரை வந்து நொக்ரா குதிரை. இந்த குதிரை வந்து டான்ஸ் பர்பஸுக்கும் கல்யாண ஃபங்க்ஷனுக்கும் வச்சுருக்கோம். இது வந்து நம்ம நண்பர் விக்கிங்கிறவர் வந்து வச்சுருக்காப்புல. இதுவும் நம்மளுடைய பராமரிப்பில் தான் இருக்குது. ஸோ இது மாதிரி தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 குதிரைகள் இங்கே இருக்குது. 10 குதிரையிலையுமே பார்த்திங்கன்னா நம்மளோட குதிரைகள் வந்து 3 குதிரைகள், மீதி எல்லாமே வந்து மற்றவர்களுடைய குதிரைகள் வந்து நம்மளுடைய பராமரிப்பில் இருக்குது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா முறையாக நம்ம வந்து ஆள் போட்டு பராமரிச்சுட்ருக்கோம். முறையாக வந்து அதுக்கான தீவனம், அதுக்கான மருத்துவம் எல்லாமே நம்ம பார்த்துக்கிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து போனி குதிரை. இந்த குதிரை குட்டை ரக குதிரை. இதுவும் வந்து ட்ரைனிங் பர்பஸ்க்காக வச்சுருக்கோம் நம்ம ஸ்கூலுக்காக. ஸோ இது நம்மளோட ஓன் குதிரை. ஸோ இந்த நிலா போனி அண்ட் பேபி வந்து நம்மளுடைய ஓன் ஹார்ஸாக வந்து வச்சுருக்கோம் இங்கே. இது ஒன்று விற்பனைக்கு சொல்லியிருந்தோம். இது வந்து நண்பர் ஒருத்தவங்க அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து ஆண் குதிரை, ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மார்வாரி குண்டு குட்டி இந்த குட்டி. ஸோ இந்த முறை நமக்கு வந்து ஒரு 4 ஆர்டர் வந்து இருக்குது. 4 ஆர்டரும் பார்த்திங்கன்னா இப்போ மொக்குராவில் பெண் குட்டிங்க வந்து கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குமேத்தில் பெண் குட்டிங்க கேட்டிருக்காங்க. குதிரைகளும் கேட்குறவங்க இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் இது மாதிரி தரமான குதிரைகள் வேணும் அப்படின்னா நம்ம வட இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். தேவைங்கிறவங்க முன்கூட்டியே அவங்களுக்கு என்ன மாதிரியான குதிரைகள் வேணும், என்ன பட்ஜெட்டில் வேணுங்கிறத சொல்லிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல நம்ம போய் வட இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வரலாம். மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு 25% அவங்க பட்ஜெட்டில் அட்வான்ஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து குதிரை பார்த்து அனுப்பிச்சிட்ருக்கோம். சென்ற சாரங்கடையிலே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 5 குதிரைகள் எடுத்தோம். எல்லாமே அட்வான்ஸ் புக்கிங்கில் தான் வந்துச்சு. எல்லா குதிரையுமே வந்து கொடுத்தாச்சு. அதனால் இன்றைக்கி வந்து குதிரை தேவை இருக்குது. அதுக்கான குதிரைகள், தரமான குதிரைகள் வந்து கிடைக்கிறதில்ல. நம்ம வந்து நோக்கம் வந்து தரமான குதிரைகளை வந்து இங்கே கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கிறதுல தான் இருக்கும். அதனால் நம்மளோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 75,000 ரூபா குட்டிங்கள் வரும். பெரிய குதிரைகள் வந்து 1 லட்ச ரூபாலேருந்து இருக்கும். எல்லாம் வந்து அந்த நீங்கள் செலுத்தக்கூடிய தொகைக்கு தகுந்தாப்புல நல்ல தரமான குதிரைகளை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். தேவைங்கிறவங்க நம்மளுடைய சேவை வந்து பயன்படுத்திக்கலாம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.